எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் 1000 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் 1000 எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனதில் இருத்தி என் வாவிர வாழ்த்தேனோ இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று இந்திய தாயை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். அடிமை விலங்கினை அறுத்து விடுதலை காற்றை சுவாசித்து 75 ஆண்டுகள் போராடி இழுத்து வருகிறோம் மக்களாட்சி தேரை. உலக அரங்கில் இந்தியா வல்லரசு ஆகுமோ ஆகாதோ என்று ஒரு ஏளன பார்வை. இருப்பினும் நரம்பு முறுக்கேறிய இளைஞர் கூட்டம் நம்மிடம் இருக்கும் வரை இதுவும் முடியும், இன்னமும் முடியும் என்று சாதித்து காட்டுவோம். ஆகவே தான் என் கனவு இந்தியா என்ற தலைப்பில் நான் இங்கு பேச வந்துள்ளேன். வேற்றுமையில் ஒற்றுமைதான் பாரதம். வேதங்கள் பிறந்த இடம் பாரதம். ஆற்று வளம் சேற்று வளம் கொஞ்சமா இல்லை, ஆன்மீக தத்துவம் தான் பஞ்சமா. நமது இந்திய அரசியலமைப்பு சரத்து 14 அனைவரும் சமம் என்று கூறுகிறது. இருப்பினும் சில பகுதிகளில் மக்கள் இன்றும் தங்கள் அடிப்படை உரிமைகளுக்கு போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதியார் சொன்னது போல் பாகுபாடு இல்லாத இந்தியா வேண்டும் என்பது என் முதல் கனவு. தற்போது இந்தியா உலக அளவில் 4வது பெரிய பொருளாதார சக்தி வாய்ந்த நாடாக உள்ளது. இருப்பினும் 20% மக்கள் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ்தான் வாழ்கிறார்கள். எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்பது என் அடுத்த கனவு. இன்று விவசாயிகள் கடனாளிகளாகவும் விவசாய நிலங்கள் அடுக்கு மாடிகளாகவும் மாறி வீட்டு மாடியில் விவசாயம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நிலவுக்கு சந்திரயானையும் செவ்வாய்க்கு மங்களயானையும் அனுப்பி நம் இந்தியா நிலவில் ஏரோட்டி செவ்வாய் வேளாண்மை செய்ய வேண்டும். வரும் முன் காக்கும் மருத்துவர்கள் உருவாக வேண்டும். மாசில்லாத சுற்றுச்சூழல் வேண்டும். பட்டினி என்ற வார்த்தை இந்தியாவில் இல்லாமல் இருக்க வேண்டும். குழந்தை தொழிலாளர் என்பதே இல்லை என்ற நிலை உருவாக வேண்டும். மின்சாரம் இல்லாமல் சூரிய சக்தியில் நம் நாடு இயங்க வேண்டும். எப்படி இந்தியாவின் யோகக்கலை உலக அளவில் பரவியதோ அதே போல இந்திய கலைகளும் பாரம்பரியமும் உலகத்தரத்தில் தனித்தோங்க வேண்டும். எவ்வளவுதான் தொழில்நுட்பத்தில் முன்னேறினாலும் அன்பு, பொறுமை, பரிவு, பண்பாடு, சகோதரத்துவம் இவையே இந்தியாவின் அடையாளங்கள். நம் அடையாளங்களை நாம் இழக்காமல் இன்புற்று வாழ வேண்டும். இதை அடைய செயற்கை நுண்ணறிவின் பின் செல்லும் நாம் அனைவரும் கொஞ்சம் இயற்கையின் பாதையில் செல்ல வேண்டும். என் கனவு இந்தியா இல்லை இல்லை, நம் கனவு இந்தியா உருவாகுவது நம்மிடம்தான் இருக்கிறது என்று கூறி என் உரையை முடிக்கிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.